வேலை வேலைன்று ஓடிக்கொண்டிருக்கிற தமிழாக்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு வீக்கெண்ட்லேயோ சரி, இல்லை ஒரு லீவு நாள்லேயோ சரி, இந்த இப்படியான நல்ல பண்ணைகள் இருக்குது ஜெர்மனியில், நிறைய வடிவான அழகான இடங்கள். உதாரணத்துக்கு இது போஹோல்ட்டு கிட்ட இருக்குது. இப்படியான இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு இங்கே வந்தீங்கன்னா இதில் இந்த மிருகங்களை காட்டி ஃப்ரெஷ் பால், ஃப்ரெஷ் முட்டை எல்லாம் இங்கே ஆர்கானிக் இதில் வாங்கி கொண்டு போகலாம். மட்டும் இல்லை, இங்கே இருந்து இங்கே இவங்கள்ட்ட காஃபி குடித்து கேக் சாப்பிட்டு இங்கே உள்ள இந்த எருமைப்பால் யோகோட் அதுகளெல்லாம் குடித்து என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம். இதில் பார்க்க மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் பாருங்கள். ஜெர்மனியில் எருமை மாடு பாருங்கள் படுத்துருக்குது. கண்டுக்குட்டியெல்லாம் அங்கால அடைச்சி விட்ருக்கு. நார்மலாக தண்ணிக்குள்ளாம் படுத்திருக்கணும், இப்போ புல்லுக்குள்ளே படுத்திருக்கணும். இங்கே ஒரு ஃபார்மில் நிற்கிறேன். இந்த ஃபார்மில் எருமை மாட்டு பால் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம், எருமை மாட்டு தயிர் அதெல்லாம் எடுக்கலாம். ஜெர்மனியில் போகோல்ட்டுன்ற இடத்துல இருக்குது. நல்ல வடிவாக ஒரு செட்டப் ஒன்று போட்டிருக்காங்க மாடுகள் வளர்க்குறதுக்கு. இதுக்குள்ள தான் எல்லாம் படுப்பினம். ஹலோ, எருமை மாட்டு கண்டு அப்பா இது பார்த்தீங்களா, ஓடி வருது ஆக்கள். அவருக்கு தடை கொடுத்தா பேசாமல் இருப்பாராம். இந்தா ஹலோ, இதெல்லாம் கண்டுக்குட்டி எருமை மாடுகள்ண்ட. எருமை மாடெல்லாம் அங்கே வெளியில் நிற்கிது தோட்டத்துக்குள்ளே. எருமை மாட்டில் ஒரு குணம் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால், அது ஆட்களை ஒரு தரையும் அடிக்காது, இடிக்காது, உதைக்காது. தானும் தண்டவாடம் இருக்கும். கூப்பிட்டா கிட்ட வரும். நீங்கள் தடவலாம், எல்லாம் செய்யலாம். சரியான இன்டெலிஜென்ட்டான ஒரு அன்பான மிருகம் வந்து தான் அதை சொல்கிறது. முடிஞ்சால் எருமைப்பாலில் தயிர் சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இலங்கைக்கு போகிறார்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால், மண்டூரில் போய் நீங்கள் எருமைப்பால் தயிர் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓ, இதுக்குள்ளே அவங்களோட பாட்டி செய்கிற ஒரு ரூம் மாதிரி இருக்குது இருந்து சாப்பிட்றது. இதுதான் இந்த கடை உண்டு, ஹோஃப்லாட்னு சொல்கிறது. இதுக்குள்ளே தானே எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இதே பண்ணலாம்.
Jo, nimmt das so Beleg dabei?
பழைய காலத்து தராசு உண்டு. இந்த எருமை மாட்டு தயிர் உங்களே செஞ்சு விற்கிறதுன்னு.
Ja. Mal ansagen. Ja, genau.
மாட்டுன்ற தோலில் செஞ்சதுதானே போடுறதுக்கு ஒரு பழைய இதை யூஸ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு மரத்துக்கு கீழே எப்படி சேர்லாம் அடிச்சு விட்ருக்கண்டு, இதுக்குள்ளே நல்ல வடிவாக இருந்து இந்த நேச்சரை என்ஜாய் பண்ணலாம். நல்லா இருக்குது இந்த மரத்துக்கு கீழே. முயல்.